Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீனில் நம்ம அம்மனை தான் காமிக்கிறாங்க. அவனுமே ரோஷினியை தூக்கிட்டு வந்திருப்பான் இல்லையா? ஸோ தன்னுடைய ரூமுக்கு வந்துமே அவளை படுக்க வைக்கிறான். அவளுமே அந்த மயக்கத்தில் கூட நீங்கள் அன்னைக்கு அப்படி பேசிருக்க கூடாது அம்மன், எனக்கு எவ்வளோ ஹர்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி அவளுமே சொல்லிட்டு இருக்கா. ஸோ இவனுமே வந்துட்டு இல்லை ரோஷினி, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், நான் பண்ண தப்புக்கு நான் தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவளுமே கண்ணை முழிச்சிட்டு ஆன்னு கத்திட்டு, நீங்க ஏன் தான் இப்படி பண்றீங்களோ, உங்களை தான் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் சொல்லிட்டேனே, அது மட்டும் இல்லாம இது என்னுடைய வீடே கிடையாது, அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டுமே அவ வந்துடுறா கீழே. ஸோ இவனுமே பின்னாடியே ரோஷினி நான் சொல்றதை கேளு ஒரு நிமிஷம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வரான். ஆனா அவளுமே அந்த இடத்துல இருந்து போயிடுறா. இவனுமே அந்த இடத்துல நின்றுட்டு இருப்பானா. ஸோ பாட்டியுமே வந்து அவளை அவளோட வீட்டுக்கு போவிடு அம்மன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவனுமே நான் அவளுக்கு சொல்லி புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா அவ ஏன் புரிஞ்சுக்க மாட்றா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உடனே அவங்களுமே சொல்றாங்க, என்ன பாரு, கடவுள் கொடுத்த வரம் உனக்கு அவ உயிரோட கிடைச்சிட்டா, நம்ம ரோஷினி நம்மளுக்கு கிடைச்சிட்டா, அதுவே நம்மளுக்கு போதும், அவளுக்கு ஞாபகம் தானே கொஞ்சம் கொஞ்சமா வரட்டும், இப்ப அவ ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இவனுமே நான் கண்டிப்பா அவள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஸோ நம்ம ஹீரோயினுமே ஒரு ஆட்டோல போயிட்டு இருப்பாங்க. பின்னாடியே இவனுமே கார்ல ஃபாலோ பண்ணிட்டு தான் வாரான். அவளுடைய ஒவ்வொரு மூவையுமே அப்படி ரசிச்சு அப்படி சைட் அடிச்சுட்டே பின்னாடி கார்லயுமே வாரான். ஸோ இவளுமே வீட்டுக்கு வந்துடுறான். அவளுடைய அம்மாவுமே இவளை பார்த்துட்டு ரொம்ப ஷாக்கா இருக்காங்க. அப்ப நமக்கு ஒண்ணு காமிக்கிறாங்க. அவனுமே அவங்களுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ரோஷினி வருவா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான் போல. ஸோ அதெல்லாம் அவங்களுமே நினைச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் ரோஷினியுமே வந்துட்டு, அம்மா நீங்க என்ன என்ன புதுசா பாக்குற மாதிரி பாக்குறீங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஒரு பையன் என் பின்னாடியே சுத்திட்டு இருந்தாமா, அழகான பொண்ணா இருந்தா பின்னாடி இப்படிதான் சுத்துவானுங்க போல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஸோ இவங்களுமே வந்துட்டு என்னுடைய பொண்ணு என்கிட்டயே திரும்ப கிடைச்சிட்டா, எனக்கு அதுவே போதும், நான் இனிமேல் இவளை மகாராணி மாதிரி பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம அமன் தூரத்துல இருந்துமே பார்த்துட்டு இருக்கான். எஸ், அமன் ரோஷினியை சேஃபா வீட்டுல விடுறதுக்கு தான் இவ்வளோ தூரமே வந்திருக்கான். தன்னுடைய வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷத்துலயுமே வந்துட்டு இருப்பான். அப்ப பாட்டில இருந்து எல்லாருமே என்னப்பா நீ சந்தோஷமா வந்திருக்க, ரோஷினி எங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப அம்மனுமே சொல்றான், அவ கொஞ்ச நாள் அவங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு வரட்டும், அவளுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் தேவைப்படுது பாட்டி, அதான் நான் அவளை வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஸோ அந்த இடத்துலயுமே நான் செஞ்சது தப்பு தானா, நிச்சயமா ஒருத்தவங்கள்ட்ட ரொம்பவே மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஸோ பாட்டியுமே யார்கிட்டப்பா நீ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. நான் ரூபினா அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி அவனுமே சொல்லிட்டு இருக்கான். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு பர்வீனுமே நீ எதுக்கு அந்த பொம்பளை கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையை பறிச்சது அந்த பொம்பளை தானே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அம்மனுமே சொல்றான், ரூபினா அம்மாவுக்குமே நிச்சயமா நம்ம அப்பா கல்யாணம் பண்ணது தெரியாதுதாம்மா, ஆனா நம்ம அப்பா தாம்மா சீட் பண்ணிருக்காரு, அதுக்கு ரூபினா அம்மா என்னம்மா பண்ணுவாங்க, இந்த உலகத்துலயே எனக்கு ரொம்ப பிடிச்சது உங்களையும் என்னுடைய தங்கச்சிங்களையும் தான், ஆனா அந்த பொண்ணு ஃபராக்கு அவங்க அப்பாவுடைய பாசமே கிடைக்கல, இப்ப நான் அண்ணனா இருக்கேனே என்னுடைய பாசமே அவளுக்கு கிடைக்கலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா இங்க பர்வீனோ இவன் நம்ம கையை மீறி பேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுமே சரிப்பா நீ ரூபினா கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறது நல்லதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீ மன்னிப்பு கேளுப்பா அப்படின்ற மாதிரி அவனுக்கு ஆறுதலாவுமே பேசிட்டு இருக்காங்க. ஆனாலும் என்னமோ இவங்க அவனை ஹக் பண்ணிட்டு ஒரு வில்லத்தனமான ஒரு பார்வையை தான் பார்க்காங்க. இதுல இருந்தே தெரிஞ்சுட்டு இவங்க திருந்தவே இல்லை அப்படின்றது. நம்ம ஹீரோவுமே ருபினா வீட்டுக்கு போயிருப்பான். ஸோ அவங்களுமே நம்ம ஹீரோவை பார்த்துட்டு என்னாம நீ வாசல்லே நிக்கிற, உள்ள வாப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவனும் எவ்வளவோ ருபினாவை பத்தி பேசியிருப்பான். ஆனா அது எதையுமே அவங்க ஞாபகமே வச்சுக்கல. அம்மனை தன்னுடைய பையன் மாதிரி தான் பார்த்துட்டுமே இருக்காங்க. ஆனாலுமே கடவுள் உனக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணிருக்காருப்பா, இப்ப ரோஷினியுமே உயிரோட வந்துட்டா, அது மட்டும் இல்லாம ஜின்னுடைய கட்டுப்பாட்டுல இருந்துமே நீ வெளியில வந்துட்ட, உன்னை ரோஷினி தான் விடுவிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவனோ ரோஷினியை பத்தி எல்லாமே சொல்றான். அப்பமுமே இவங்க அந்த சிவப்பு நிலவு தான் நம்ம ரோஷினியோட உயிரையுமே எடுத்துச்சு, இப்ப அதுதான் அந்த உயிரை கொடுத்துருக்குன்னா நிச்சயமா ஜின்னுடைய கட்டுப்பாட்டுல தான் ரோஷினி இருக்கணும் அப்படின்ற மாதிரி அடிச்சுமே சொல்றாங்க ரூபினாவுமே. சோ இதுக்கு என்னமா பண்றது அப்படின்ற மாதிரி அவனுமே கேட்டுட்டு இருக்கான். நான் சொல்றது கேளு, சூனிய கிணறு எப்படியோ அதே மாதிரிதான் இந்த சூனிய கண்ணாடியும், அதுக்கு ஆப்போசிட். ஸோ இதை வச்சு நீ பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், அவ நெத்தியில நடுவுல ஏதாச்சும் ஒரு தழும்பு மாதிரி தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோயேன், நிச்சயமா அந்த ஜின்னோடைய கட்டுப்பாட்டுல தான் ரோஷினி இருக்கான்னு கன்ஃபார்ம் ஆயிடும். ஸோ இந்த ஒரு விஷயத்த மட்டும் நீ செஞ்சுட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இவனுமே நைட்டு ரோஷினியோடைய ரூமுக்கு தான் போறான். அங்க பார்த்தா அவன் நல்லா தூங்கிட்டுமே இருக்கிறா. சரி எப்படியாச்சும் இதை கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டுமே தன்னுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சுமே அவன் பறந்து அப்படி அவளுக்கு நேராவே அப்படி தலைகீழா நின்றுட்டு இருப்பான். ஸோ அந்த இடத்துலயுமே வந்து எப்படியாச்சும் அவளை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றான். பட் அவளுமே திரும்பி படுத்துக்கிறா. ஆனா பாசிகருமே வேணும்னே அந்த இடத்துல இருந்துமே போயிடுது. ஸோ அவன் மேலேயே அவனுமே வந்து விழுந்துடுறான். ஆனா அவ தூக்க கலக்கத்துல அவனையுமே ஹக் பண்ணிட்டு தூங்கிட்டு இருப்பா. இவனுமே கொஞ்சம் கொஞ்சமா அவளை பாத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அவளுடைய நெத்திலையுமே அந்த ஜின்னுடைய தாக்கம் இருக்கு. ஸோ இதை நம்ம ஹீரோவுமே கண்டுபிடிச்சிடுறான். ஸோ அவளுமே தன்னுடைய தூக்கத்துல இருந்து உசும்பி அப்படியே முழிச்சிடுறா. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அவளுமே கத்துறா, அந்த பையன் எப்படிமா என்கிட்ட படுத்து தூங்கிட்டு இருக்கான் பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சல்மாவுமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. கேளுங்கம்மா நல்லா, இவரை ஃபர்ஸ்ட் வெளில அடிச்சு பத்துங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அவனுமே சொல்றான், இது என்னுடைய பொண்டாட்டி ரூமு, என்னுடைய பொண்டாட்டி வீடு, இதுதான் என்னுடைய பொண்டாட்டி, அதனாலதான் அவகிட்ட படுத்தேன் அப்படின்ற மாதிரி. இவ சொல்ற, எனக்கு கல்யாணமே ஆகல, அப்ப எங்க இருந்துடா வந்தா உன் பொண்டாட்டி, தேவையில்லாம பேசாத பாத்துக்கோ அம்மா, இவனை வெளியில போக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. தென் நம்ம ஹீரோவுமே உண்மையை சொல்ல நினைப்பான். ஆனா ருபினா சொல்லியிருப்பாங்க, அவளுக்கு நீ எவ்வளவு உண்மையை வர ட்ரை பண்ணாலுமே அவ கொஞ்ச நேரத்துல மயங்கிடுறா இல்லையா, ஸோ அவளுக்கு நிறைய தாக்கம் ஏற்படும், அதனால நீ உண்மையை மட்டும் சொல்லாதப்பா, அவளே தெரிஞ்சுக்கிட்டும் எல்லாத்தையுமே அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்துல ஆமா நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நீங்க என்னுடைய ஒய்ஃப் இல்லை, நான் ஒரு மூணாவது மனுஷன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அப்ப வெளியில போங்க அப்படின்ற மாதிரி அவளுமே கத்திடுறான். ஸோ இவனுமே அந்த இடத்துல இருந்துமே வெளியில வந்துடுறான். தன்னுடைய நண்பன் கூடயுமே வந்து சொல்லிட்டு இருக்கான், எனக்கு கடவுள் இன்னொரு சான்ஸை கொடுத்துருக்காங்க, நான் இதை மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி. இங்க அப்படியே பர்வீனுமே கபிட்ட பேசிட்டு இருக்காங்க. நீ எதுக்கு மறுபடியும் ரோஷினியை கூட்டிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியும், அமன் இப்படி பலவீனமா இருக்கணும்னு தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
அவனுமே சொல்றான், ஆமா அவனுக்கு தேவை அவனுடைய காதல், ஸோ அவனுக்கு கிடைச்சிரும். எனக்கு தேவை இந்த நாட்டோடைய ராஜா, ஸோ அது எனக்கு கிடைச்சிரும். இதெல்லாம் பார்த்துட்டு பெத்த அம்மாவா நீங்க சந்தோஷப்படணும் அப்படிதானம்மா, இதை தவிர உங்களுக்கு வேற எதுவும் இன்டென்ஷன் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். ஆனா அவங்களுமே இதுதான்ப்பா என்னுடைய சந்தோஷம் அப்படின்ற மாதிரி அவன்கிட்டயுமே சொல்லிடுறாங்க. பட் தன்னுடைய மனசுக்குள்ளேயுமே நான் உங்களை விட ஒரு பெரிய இடத்துக்கு வரணும் அப்படின்றதுதான் என்னுடைய ஆசை. ஸோ உங்க ரெண்டு பத்தியும் நான் பகடக்காயா வச்சுதான் அந்த இடத்துக்குமே நான் வருவேன். அதனால நீயும் அவனும் ஒரே வீட்டில தான் இருக்கணும். ஸோ இதையும் நான் எக்ஸிக்யூட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ஸோ
ரோஷினியுமே வீட்டுல கிளம்பிட்டு இருப்பாளா, இவனும் தன்னுடைய மேஜிக் டோரை வச்சு அந்த இடத்துக்குமே வந்துடுறான். இது எந்த சீன் மாதிரி இருக்கும்னா, அந்த கல்யாணத்துக்கு வந்து அவளை இழுத்துட்டு போவான் இல்லையா, ஸோ அந்த சீன் மாதிரி எப்படியாச்சும் நம்ம ஹீரோயினுக்கு ஞாபகம் வரணும்னு சொல்லிட்டு தான் இவன் இப்படிலாம் பண்ணிட்டுமே இருப்பான். அவ கையுமே பிடிச்சி அவளை தூக்கிட்டுமே வந்துடுறான் தர தரன்னு அந்த இடத்துக்குமே. ஸோ அந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அங்கேயுமே ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணறுக்குள்ள நம்ம ஹீரோயின் விழுந்துட்டாங்க அப்படின்னா அவளுடைய நெத்தியில அந்த இதை அழிச்சிட்டாங்கன்னா அவ பேக் டு ஃபார்ம் வந்துருவா அப்படின்றத ருபினாவுமே சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் இவன் ரொம்பவே ட்ரை பண்ணியிருப்பான். அவனுமே எப்படியாச்சும் அந்த கிணத்துக்குள்ள நம்ம ரோஷினியை தள்ளிடணும்னு தான் பிளான் பண்ணுவான். ஆனா அவளும் அயனா இல்லையா, ஸோ அவனையுமே அட்டாக் பண்ணிட்டு இருப்பா. ஒரு சில கட்டத்துல இவனுமே அவளை அந்த கிணத்துக்குள்ளேயுமே தள்ளிடுறான். இவனுமே போய் உளுந்துடுறான். அவளையுமே தேடிட்டு இருக்கான். பட் அவளையுமே காணோம். அங்க வந்த கபீருமே நீ இவ்வளோ தூரம் பிளான் பண்றியா, உனக்கு அண்ணன் நான் எவ்வளோ பிளான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டுமே தன்னுடைய சக்தியை வச்சுமே நம்ம அம்மனை தூக்கி வெளியில அடிச்சிடுறான். ஸோ அந்த இடத்துல அந்த சூனிய கிணறுமே இல்லாமையே போயிடுது. உடனே அந்த இடத்துக்கு வந்த கபீருமே பாட்டி சொன்னாங்க நீ இந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன்னு, ஸோ உன்னை காப்பாற்ற வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவனுமே இவன் கெட்டவன்றது தெரியாம நான் இந்த மாதிரி ரோஷினிக்கு ஞாபக சக்தி வர வைக்கிறதுக்கு தான் இவ்வளவு தூரம் பண்ணிட்டு இருந்தேன், ஸோ ரோஷினியுமே அதுல மாட்டிக்கிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இதோடையுமே இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.